என்னாச்சு அலமு போன் பண்ணவே இல்லை. என்னதான் பண்ணிட்டு இருப்பா வீட்டுல? போனா பண்ணி பாப்போம், என்ன பண்ணிட்டு இருக்கா என்னன்னு தெரியலையே. ரிங் போகுது, ரிங் போகுது. எடுத்துட்டா. அலமு,
ஹலோ, சொல்லுங்க மாமி.
என்ன அலமு பண்ணிட்டு இருக்கிற? போன் பண்ணவே இல்லை இன்னைக்கு. என்ன பண்ணிட்டு இருக்க வீட்டுல?
வீட்டுல படுத்துட்டு மாமி இருக்கேன்.
என்ன அலமு ஆச்சு இன்ன வரைக்கும் படுத்துட்டு இருக்க?
உடம்பு முடியலைங்க மாமி.
அச்சச்சோ, உனக்கு என்னடி ஆச்சு?
ஏன் மாமி கேக்குறேன்?
சரி இரு, வர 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 வர. நீ பேச முடியாம பேசிட்டு இருப்பியா? இரு வர.
ஆமா மாமி, வாங்க.
சட்டுன்னு போய் அவளை பார்த்துட்டு வந்துடணும். என்ன ஆச்சுன்னு தெரியல அலமுக்கு. என்ன சீக்கிரம் போய் பார்த்து. தெரியலையே அலமுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டாலே. சீக்கிரம் போய் பார்ப்போம். அலமு, அலமு, என்னடி அலமு உனக்கு? உனக்கு என்னடி ஆச்சு?
வாங்க மாமி,
பாடு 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 பாடு.
உட்காருங்க.
ஏன் எந்திரிக்கிற?
இல்ல பரவாயில்ல, உட்காருங்க மாமி.
பாடு. போன் அடிச்ச உடனே நீ இப்படி சொன்ன உடனே பதறி அடிச்சு ஓடி வரேன்டி. என்னடி ஆச்சு நோக்கு?
நீங்களா மாமி? பார்த்தா பதறி அடிச்ச மாதிரி வரலீங்களே, இவ்வளவு மேக்கப்ல வந்திருக்கிறீங்கன்னு பாக்க மாமி.
உனக்கு எப்பவுமே கிண்டல் தான் அலமு. என்ன அலமு?
சும்மா சும்மா காமெடிக்கு சொன்னேன் மாமி. உடம்பு முடியல மாமி. நேத்து லட்டு மாமி வந்தாங்களேன்னோ, லட்டு அவ்வளோ லட்டு கொடுத்துட்டாங்களா, அத சாப்பிட்டேன் மாமி.
அச்சோ, அட பெருமாளே, உனக்கு போய் இந்த மாதிரி ஆயிப்போச்சு.
அத பாருங்க.
மாமி கிட்ட சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. லட்டு மாமி கிட்ட வந்தா நீங்க கொடுத்த லட்டு நிறைய சாப்பிட்டாலாம் அலமும் உடம்பே முடியாம போயிருச்சு மாமின்னு சொல்லுங்க வந்தா.
இப்படியே படுத்துட்டு என்ன பண்றது அலமு? வா, ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சின்னு போறேன் நானு.
இப்படியே விட்டா நான் ஜிஹெச் ஆம்புலன்ஸ்ல இருந்து வர வச்சு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அட்மிட் பண்ணிடுவீங்க மாமி. அதெல்லாம் வேணாம் மாமி. கொஞ்சம் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கொடுத்தனா எனக்கு சரியா போயிரும் மாமி.
என்ன அலமு சொல்ற?
அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு இது சரியில்லாம போகல.
சரி அலமு, சரி அலமு, நல்லதான் சொல்ற அலமு, நீ தப்பா புரிஞ்சுக்காத.
சரிங்க மாமி. உங்க நல்ல எண்ணம் தெரியுதுங்க மாமி.
என்ன அலமு இப்படி பேசிவிட்ட என்னைய?
சரி சரி, இல்ல இல்ல, சும்மா சும்மா மாமி.
மனசு வேதனையா இருக்கு அலமு. சரி சரி, உனக்கு ஒண்ணுன்னா நான் எனக்கு பதறாத அலமு.
உட்காருங்க உட்காருங்க. கண்டிப்பா பதறும் மாமி. ஏன்?
உனக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கும் தானே.
ஆமாங்க மாமி. ஏன்னா
நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம. நான் அப்புறம் சொல்றேன்.
நீங்களும் அப்படிதாங்க. லட்டு மாமி வந்தாங்க, அவங்களும் அப்படிதாங்க மாமி.
என்ன அலமு, ஏதோ சிங்சாங் அடிக்கிற மாதிரியே பேசுற.
நான் சிரிச்சாங்க மாமி, உள்ளதான் சொல்றேன்.
ஐயோ. அப்புறம் அலமு, மாத்திரை சாப்பிடறதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா? வயித்துக்கு சும்மா மாத்திரை போட்டியா? வயித்துக்கு எதுவும் சாப்பிடாம?
இல்ல மாமி, எங்க வீட்டுக்காரர் பால் வாங்கிட்டு வந்து காய வச்சு கொடுத்தாருங்க.
ஆ ஆ
அப்புறம் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு மாத்திரை போட்டு மாமி.
ஆ
கஞ்சி காய்ச்சி வச்சுட்டு போயிருக்கிறாருங்க.
ஆ.
அதை இப்பதான் கஞ்சி ஒரு டம்ளர் குடிக்கலான்ட்டு இருந்தாங்க. அப்புறம் நீங்க வந்துட்டீங்க மாமி.
சரி அலமு.
சரி, காப்பி தண்ணிக்கு இது குடிக்கிறீங்களா?
இல்ல பரவாயில்ல, நீயே முடியாம கிடக்குற, நீ எங்க போய் அடுப்பு வேலைக்கு போற?
அதனால என்னங்க மாமி.
வேண்டாம் அலமு.
சரி.
அஞ்சல வேற எனக்கு கால் பண்ணிட்டே இருந்தா, வீட்டுக்கு வாங்கோ வீட்டுக்கு வாங்கோன்ட்டு.
அது யாரு மாமி அஞ்சல?
லட்டு மாமியோட சின்னம்மா பொண்ணுதான்.
சரி சரிங்க மாமி. அவங்க எப்ப வந்தாங்க?
அவ வீடு இங்கதான் பக்கத்துலதான் இருக்கு.
இத்தனை நாளா எனக்கு எங்க மாமி தெரியும்?
உனக்கு தெரியாதா?
இத்தனை நாளா இருக்கிற உங்க வீடு தான் தெரியும். உங்க சின்னம்மா பொண்ணு பக்கத்துல வந்திருக்காங்க இருக்கிறாங்கன்னு எனக்கு எப்படிங்க மாமி தெரியும்?
நான் சொல்ல உனக்கு தெரிய வருது.
ஆமாங்க.
அவ வேற கால் பண்ணிட்டே இருக்கிறா, எப்பதான் வருவேல் அப்படின்ட்டு.
சரி சரிங்க மாமி.
சரி வா, ஒரு எட்டு போய் பாத்துட்டு வந்துடலாமா? உன்னால முடியுமா? எந்திரிச்சு வருவியா?
அங்க போயும் என்ன ஏதாவது பண்ணிட மாட்டீங்களே?
அப்படி ஒண்ணும் பண்ண மாட்டேன் அலமு. என்ன அலமு, என்னை பார்த்தாவே உனக்கு இப்படி டவுட்டாவே தான் இருக்கும் எப்ப பார்த்தாலும்.
சரி மாமி, எனக்கும் படுத்துக்கிட்டே இருந்தா உடம்பெல்லாம் வலியா இருக்கு. சரி வாங்க, அவங்கள என்ன பாத்துட்டு வரேன்.
நாம போனோடனே அவளை ஏதோ பூஸ்டோ ஹார்லிக்ஸோ போட்டு தர சொல்லலாம். தெம்பா உனக்கு குடிச்ச மாதிரி இருக்கும்ல.
போடுவாங்களா?
அதெல்லாம் நம்ம என்ன சொன்னாலும் கேட்பா அவ. போடுவா.
சரிங்க மாமி, போலாம் வாங்க.
டீ கேட்டா டீ போட்டு தருவா, காஃபி போட்டு தருவா, ஹார்லிக்ஸ் கேட்டா கூட போட்டு தருவா அலமு.
ம். உங்களுக்கு போட்டு தருவாங்க மாமி, எனக்கு போடுவாங்களா?
நீ என் ஃப்ரெண்ட் இல்ல அலமு, என்ன அலமு இப்படி பேசிட்டு இருக்கிற? வா போலாம், சரியா?
சரி வாங்க மாமி, போயிட்டு தான் வரலாம்.
வா. வா போலாம். பாத்து வா அலமு.
இதோ பாத்துதாங்க.
வா அலமு, பாத்து வா. உனக்கு முடியாம இருக்க, நீ வேற, நான் வேற ஆடிட்டு முன்னாடி போறேன்.
இதோ வரேங்க மாமி. இன்னும் எவ்வளவு தூரம் மாமி கூட்டிட்டு போவீங்க?
பக்கத்துலதான் இருக்கு அலமு, வா போலாம், சீக்கிரம் போயிருவோம் சரியா?
சரி சரி வாங்க போலாம்.
வா அலமு, வந்து வீடு வந்தாச்சு அலமு, வா.
ஓ இதுதாங்களா?
இந்த வீட்டுலதான் இருக்காங்க.
சரி சரிங்க மாமி.
அஞ்சல, அஞ்சல என்ன பண்ணிட்டு இருக்கா வீட்டுல? கேட்ட சாத்தி வச்சுட்டு. வா அலமு.
இதோ வரேன் மாமி.
லட்டு மாமியோட சின்னமா புள்ள அஞ்சல.
ஓ இதுங்களா? வணக்கம்.
வாங்க.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் மாமி. நீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு,
நீ
வாங்க, உள்ள
நாங்களும் நல்லா இருக்கோம்.
தங்கம்
வாங்க.
இதோ வரேங்க.
வரும்
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
இதோ வரேன் வரேன்
வரும். பாத்துவாமா.
மாமி. என்னால
அலம்பு வேற முடியாம அவளுக்கு ஏற்கனவே உடம்பு முடியல, நீ ஃப்ரிட்ஜ் வாங்க கொடுக்குறியாம்மா?
பரவாயில்ல, புடிங்க.
உக்கார் அலமு.
இதோ உட்கார்றேன் மாமி.
நார்மல்.
இது யாருன்னு தெரியாதா?
தெரியாது.
இது சின்ன வயசுல என் ஃப்ரெண்டு அலமு. நாங்க ரெண்டு ஒன்னாதான் படிச்சோம். நாங்க ரெண்டு பேரும் ஒரே நாள் தான் எங்களுக்கு பர்த்டே கூட.
ஓ,
நாங்க ரெண்டு ஒரே நாள் தான் பிறந்தோம்.
சரி சரி, பரவாயில்லையே. சரி சரி, இருங்க, நான் டீ வச்சுட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
மாமி, நேத்து லட்டு மாமி வந்திருக்கிறாங்க, லட்டு மாமி வந்திருக்கிறாங்கன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் லட்டு கொடுத்து வாய் வழியே வர வச்சீங்க.
சொல்லு அலமு. ஆ ஐயோ,
இப்ப அஞ்சலா அஞ்சலன்ட்டு உங்க சின்னம்மா பொண்ண விட்டு கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க. நீங்க குடுக்குற டீல என்ன வரப்போகுதோ தெரியல மாமி.
அப்படிலாம் சொல்லாத அலமு. அந்த பொண்ணு அப்படி கிடையாது சரியா? அவங்க கொஞ்சம் அப்படிதான் எப்பயுமே தான் வசதியும் பேசிடுவாங்க. ஆனா பண்றதெல்லாம் கடுகு போலதான் இருக்கும்.
சரிங்க. அல்வா.
பேசுறதெல்லாம் பெருசா இருக்கும், செய்யறதெல்லாம் ஒண்ணு கடுகு போலதான் இருக்கும்.
சரிங்க மாமி, ஏதோ இங்க இருந்து நல்லா பத்திரமா போனா போதுங்க மாமி எனக்கு.
டீ சொல்ல வேண்டாம், ஏதோ ஹார்லிக்ஸ் பூஸ்ட் சொல்லாம.
ஆ சரிங்க மாமி, உங்க
டீ தான் நம்ம வீட்லயே குடிக்கிறோமே, ஹார்லிக்ஸ் தான் போட சொல்லலாம்.
அது நீங்க வைக்கிற டீ இருக்கும் பாருங்க.
அலமு சொல்ல அலமு, ஏதோ சொல்றேன்.
சொல்றேங்க மாமி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஹார்லிக்ஸ் பூஸ்ட் சொல்லிட்டேன்.
உங்க உங்களுக்கு என்ன பிடிக்குதோ
நீ ஏதோ உடம்பு சரியில்லாம இருக்க, உனக்கு பிடிச்சது சொல்லு நீ.
ஆ, மாமி உங்களுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்கும் மாமி, சொல்லுங்க.
சரி ஓகே அலமு, நீ சொன்ன மாதிரி சொல்லிடு சரியா?
ஆ சரிங்க.
அஞ்சலே அஞ்சலே கொஞ்சம் இங்க வாமா.
சொல்லுங்க மாமி.
அஞ்சல, இந்த டீ எல்லாம் வேணாம் சாமி, டீ குடிச்சு குடிச்சு எனக்கு போர் அடிச்சிருச்சு சரியா? அதனால போர்மிட்டா போட்டு எடுத்துட்டு வா சரியா?
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ சரி.
சரி, வரட்டி வச்சு குடிக்கலாம்னு பார்த்தா போன்விட்டா வேணும் மாமி, போன்விட்டா.
அஞ்சல போட்டிய சாமி?
போட்டிருக்கேன் மாமி. ஒரு தூக்கு போறது எங்க பெருசு, எங்க வேலைக்கு ஓனாய் சச்சுதான் இன்னொருத்தர் கூட்டிட்டு வந்திருக்காரு.
ஒரு மாதிரி ஆயிட்ட, என்னாச்சு?
வீட்டுக்குள்ள இருக்கிற கொஞ்சம் ஹீட்டா இருக்குங்க மாமி, அதனால மரத்தாட போய் உட்காருவாங்களா?
ஆ வா, அங்க வெளியில காத்தோட உட்காரலாமா?
ஆ சரிங்க மாமி,
சரி வா, உனக்கு இல்லாததா, வா போலாம்.
இதோ வரேன்.
எங்க போன்விட்டா கேட்டீங்க, ஆளை காணோம்.
வெளிய இருக்க அஞ்சல, இங்க வா சாமி.
சரி, நான் வரேங்க மாமி.
அழகு வாழ இங்க உட்காரலாம், இங்க உட்காரு.
உட்காருங்க மாமி, நீங்க தான்.
இல்ல நீ உட்காரு, முடியாது, நீ உட்காரு.
சரி.
இருக்கீங்களா?
ஆமா அஞ்சல, வா அஞ்சல. இந்த அலமு பாத்து சரியா? இந்த மாதிரி பாரு. இந்த அஞ்சல கிளாஸ் அலமு ஒரு மணி ரொம்ப நல்லா இருக்கு, போய் வச்சுட்டு வாமா, போய் வச்சுட்டு வா போ.
மாமி.
ஓ, நிஜமா சொல்ற?
ஆமா மாமி, நேத்து லட்டு மாமி வந்து லட்டு கொடுத்தாங்க, பிரமாதம் பிரமாதம்.
ஆ, ஆ.
இன்னைக்கு உங்க சித்தி பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க.
எங்க இல்ல அலமு, லட்டு மாமியோட சித்தி பொண்ணு.
ஓ, லட்டு மாமியோட சித்தி பொண்ணா?
அஞ்சல
அதான் பார்த்தா. அப்புறம் லட்டு மாமி சுத்தி போனா அவங்கள மாதிரிதானே இருப்பாங்க.
என்ன சொல்றாங்க, என்ன ஆச்சு?
பூஸ்ட் போட்டது பத்தி நான் பிரமாதம் மாமி.
ஓ சரி சரி. என்ன
நான் அசந்துட்டேன் மாமி.
அதான் பாரு, என்ன கொடுத்துருக்காங்க ஓட்டு போடுற தண்ணி ஆச்சு மாதிரி இருந்துச்சு. பாலாது வெறும் தண்ணி தான் இருந்துச்சு.
ஏன் மாமி
இவாளுக்கு போக தெரியாதா?
ஊர்ல பேருக்குதான் மாமிங்களா?
அப்படிதான் போச்சு. என்ன சைடு வாக்கு காசு பாம்படிக்கிறேன்.
சூப்பர் தரம் குவாலிட்டி நிறைந்த குடும்பம் ஸ்பெஷல்.
அழகோ இது சாக்கடை எண்ணெய் வச்சு குத்துற பாத்தியா?
மாமி தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி அழகு, நீ தானே பேசுற, பேசிட்டு போ. சரி சாமி, நீ எங்கே உட்காருவேன்? இங்க. சரி, அப்புறம் என்ன சாப்பாடு கொஞ்சம் நைட்டு?
ஏதோ சப்பாத்தி கட்டி போட்டுக்கலாம்.
ஓகே
வாங்க சாப்பிடு.
போதும் சாமி, ஒரு மினிட் முடிச்சது வயிறு ஃபுல்லாயிருச்சு எங்களுக்கு. ஏன் அழகு ஏதோ சாப்பிடுறியா அழகு?
இல்ல மாமி போதும் மாமி, எனக்கு உண்மையாவே போதும் மாமி.
சரியா.
ஏன் போதுங்கிறாங்க? ஏன் அவ்வளவு இதா இருக்கா?
இல்ல அவ எப்பயுமே அப்படிதான் விளையாடி அப்படிதான் பேசிட்டு இருப்பா. நீ எதுவும் நினைச்சுக்காத அஞ்சலி, சரியா?
பரவாயில்ல விடுங்க.
அலமு, நம்ம எப்ப போனாலும் இந்த வாசத்துல உட்காரவே மாட்டோம். நம்ம அந்த பக்கம் வாசத்துல உட்காருவோம். நீ என்ன மாத்தி உட்காந்துட்ட? நமக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்து.
அத சொல்லுங்க ஏற்கனவே எனக்கு உடம்பு முடியல.
வா
பத்தாதுக்கு இது சொல்றா.
கட் பண்ணி. இப்பதான் அலமு பர்ஃபெக்டா இருக்குது.
என்ன மாமி இங்க இருந்து அங்க போய் உட்காந்துட்டீங்க?
ஆமா அஞ்சல, எங்களுக்கு எப்பயுமே வாஸ்துங்கிறது இந்த பக்கம் தான். நாங்க அப்படி உட்காரவே மாட்டோம். வேற ஏதாவது பெருசா வந்து எங்களுக்கு ஏதாவது வெடிஞ்சிரும்.
உட்கார்ந்து கொண்டு வாஸ்து.
கண்டிப்பா நாங்க எல்லாத்தையும் வாஸ்து பாக்குறோம் நாங்க. இல்லையா அலமு? சொல்ல அலமு, நான் பேசிட்டே இருக்கேன், இருக்க.
ஆமா மாமி, எப்ப பார்த்தாலும் அப்படியேதான். நானே போனாலும் ஏடி அங்க உட்காராதடி, இந்த பக்கம் வந்து உட்காருடிம்பாங்க. வாசப்படி கிட்டனா ஐயோ வாசப்படி நிக்காதடி, எங்க கண்ணா வரும் அப்படிம்பாங்க. ஒண்ணுக்கு சாயங்காலம் வச்சிருப்பாங்க.
எல்லாம் வாஸ்து பார்த்து தான் நான் எதுவுமே செய்வேன். சமையல் கூட வாஸ்து பார்த்து செய்வேனே, பார்த்துக்கோவே.
சரி சரி.
அதே நாலு கிழமைனா கூட இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாம்,
நீ வந்து இப்படி உட்காருமா, உட்காருமா, இங்க உட்காந்து உட்காரு.
நாளைக்கு என்ன குழம்பு வைக்கலாம், இன்னைக்கு வாஸ்துபடி என்ன குழம்பு கூட தான் வைப்பாங்க.
ஆமா.
அந்த அளவுக்கு மாமி வாஸ்து சாஸ்திரம் பெஸ்ட்.
இவங்க இதுலதான்
சொல்றேன் அஞ்சல, இந்த மாமி எங்க போனாலும் வாஸ்து சாஸ்திரம் தான். நாம படியில உட்கார்றோம், அங்க வாசப்படியில நிக்கிறோம். மாமிக்கு ஒரு வேற யாராவது அவங்க வாசப்படியில நின்னுட்டு இருந்தா கூட அப்படி நிக்காதீங்க, உள்ள வந்துருங்க அப்படிம்பாங்க. இப்ப நீ வாசப்படியில உட்காந்துட்டு நீ எதுவும் சொல்ல, இவங்க சொல்லுவாங்க பாரு.
அளவு அளவு போதும் அளவு, அடிச்சதே போகாத அளவு.
சரி விடுங்க மாமி.